ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம் இன்றைய பதிவு என்னென்னா, இது இல்லத்தரசிகளுக்கான பதிவு. ஒரு நாற்பத்தஞ்சு வயசு மேலே ஆயிட்டாலே இந்த பெண்களுக்கெல்லாம் படுற பாடு இல்லத்தரசிகள்லாம். அப்போ தான் வந்து குழந்தைகள் வந்து காலேஜ் முடிக்கிற சூழ்நிலை வந்திருப்பாங்க, பொண்ணு கல்யாணம் பண்ணுற சூழ்நிலை வந்திருப்பா, கணவருக்கும் ப்ரொமோஷன் ஆகிட்டு ஒரு பெரிய லெவலில் இருப்பார். அவருடைய ப்ராப்ளத்தையும் சேர்த்து இவங்க ச சமாளிக்கணும், ஹெல்த் இஷ்யூ எல்லாத்தையும் சேர்த்து மாமனார் மாமியார் இருந்தாங்களோ அவங்களே சமாளிக்கணும். நாலு மணிக்கு எந்திரிச்சாதான் அவங்க படுற பாடு பம்பரமாக சுற்றி ஒஞ்சு பதினோரு மணி ஆயிரும் காலையில் வேலை முடிக்கிறதுக்கு. அப்போ தான் நினைக்க தோணும் அவங்களுக்கு, ஏன்டா இப்படி ஒரு நமக்கு ஒரு பிரச்சனை ஆண்டவன் இப்படி கொடுத்துருக்கானே, அவ்வளவு போராட்டத்தோட வாழ்க்கையை ஓட்டுறமே, பிள்ளைங்கெல்லாம் பாடா படுத்துதுகளேன்னு தோணும். அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. இன்னும் நாலஞ்சு வருஷம் கழிச்சு உங்கள் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்து கணவர் வீட்டுக்கு போயிடுவான். உங்கள் பையன் வந்து ஒரு வேலை விஷயமா கூட வெளியூரில் செட்டில் ஆகலாம், வெளிநாட்டில் கூட ஃபேமிலியோட செட்டில் ஆயிடுவான். அப்போ நீங்கள் தனிமையை உணர்வீங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும்தான் இருப்பீங்க. அந்த வாழ்க்கை போர் அடிச்சிரும். அதனால் இப்போவே ரசித்து பழகுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு செய்கிறத ரசித்து வாழுங்க. பின்னாடி இந்த வாழ்க்கை கிடைக்கவே கிடைக்காது. இருக்கும் பொழுதே அந்த நீங்கள் நல்லா அந்த அனுபவிக்கும் பொழுதே வாழ்க்கையை நல்லா அனுபவிச்சிருங்க. Thank you viewers.